பதினெட்டு அடி உயரமுள்ள GALLERY-யிலிருந்து தவறி விழுந்த MLA உயிருக்கு ஆபத்தான நிலையில் தீவிர சிகிச்சை. வெளியான கடைசி நிமிட பரபரப்பு VIDEO. உண்மையில் நடந்தது என்ன? கேரள மாநிலம் கொச்சி கலூரில் உள்ள ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் நடிகை திவ்யா உன்னி தலைமையில் பனிரெண்டாயிரம் நடன மங்கையர் கலந்து கொண்ட பரதநாட்டியம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் தொடக்க நிகழ்ச்சியில் கேரள கலாச்சாரத்துறை அமைச்சர் சஜி செரியான் மற்றும் திருக்காக்கரை தொகுதி காங்கிரஸ் MLA உமா தாமஸ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். பதினெட்டு அடி உயரமுள்ள GALLERY-யிலிருந்து மேடைக்கு செல்லும் போது திடீரென உமா தாமஸ் MLA தவறி கீழே விழுந்தார். பலத்த காயமடைந்து அவரது உடல் முழுவதும் ரத்தம் கொட்டிய நிலையில் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மேடைக்கு செல்லும் GALLERY பகுதியில் சுமார் இரண்டு அடி அகலம் மட்டுமே இருந்துள்ளது. பக்கவாட்டில் பலமான தடுப்பு எதுவும் அமைக்கப்படாமல் கம்பிகள் மூலம் நாடா இணைக்கப்பட்டுள்ளது. உமா தாமஸ் மேடைக்கு செல்லும் போது கார்பெட்டில் கால் இடறியதால் நாடாவை பிடித்ததால் தவறி கீழே விழுந்துள்ளார். பாலாரி வட்டம் ரினை மெடிசிட்டியில் அனுமதிக்கப்பட்ட உமாதாசுக்கு வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் தீவிர சிகிச்சைக்கு பின்னே சொல்ல முடியும் என மருத்துவர்கள் தெரிவித்தனர். தலைக்கீடாக விழுந்ததால் மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டுள்ளதாகவும் சுவாச குழாயில் ரத்தம் கட்டிய நிலையில் உள்ளதாகவும் முதுகெலும்பு, முகம், இடுப்பு எலும்புகள் உடைந்துள்ளதாகவும் கால்களிலும் காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையே MLA உமா தாமஸின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஆபத்தான கட்டத்தை தாண்டிவிட்டதாக மருத்துவர்கள் தரப்பில் தகவல் வெளியானது. இந்த நிலையில்தான் கேரளா MLA உமா தாமஸ் கீழே விழும் கடைசி நிமிட VIDEO காட்சி இப்போது இணையதளத்தில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கேஸ் ஏற்றி வந்த லாரியிலிருந்து டேங்கர் மட்டும் கழன்று விழுந்து விபத்து. கேஸ் வெளியேறி வருவதால் கோவையில் பரபரப்பு. ஐநூறு மீட்டர் அருகாமையில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை. கேரள மாநிலம் கொச்சின் பகுதியிலிருந்து எல்பிஜி கேஸ் ஏற்றி வந்த டேங்கர் லாரி உப்பிலிப்பாளையம் மேம்பாலத்தின் மீது ஏறி காந்திபுரம் நோக்கி திரும்பும் பொழுது லாரியிலிருந்த கேஸ் நிரம்பியுள்ள டேங்கர் மட்டும் கழன்று விழுந்துள்ளது. அதில் சேதம் ஏற்பட்டு கேஸ் வெளியேறியுள்ளது. பின்னர் உடனடியாக லாரியில் இருந்தவர்கள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்தனர். இதற்கிடையில் அங்கிருந்தவர்கள் சற்று தூரம் சென்றனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்து வாயு வெளியேற்றத்தை கட்டுக்குள் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றனர். காவல்துறையினர் மேம்பாலத்தில் போக்குவரத்தை தடை செய்து போக்குவரத்தை மாற்று பாதையில் திருப்பி உள்ளனர். இந்த பணிகள் முடிவதற்கு கூடுதல் நேரமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் கேஸ் முழுவதும் வெளியேற்றப்பட்டாலோ அல்லது கேஸ் முழுவதும் தண்ணீரில் கலக்கப்பட்டாலோ தான் பெரும் விபத்து தவிர்க்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சம்பவ இடத்திற்கு காவல்துறை உயரதிகாரிகள், கேஸ் நிறுவன பொறியாளர்கள் என பலரும் வந்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். அதிகாலை நடந்த இந்த விபத்தால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ள நிலையில் கிரேன் போன்ற வாகனங்களும் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெளியேறும் கேஸை கட்டுக்குள் கொண்டு வர தீயணைப்பு வீரர்கள் இந்த நிலையில் வெளியேறும் கேஸை கட்டுக்குள் கொண்டு வர தீயணைப்பு வீரர்கள் முயற்சிக்கும் வீடியோ வெளியாகியுள்ளது. மேலும் இணையதளத்தில் இந்த மேலும் இணையதளத்தில் இந்த விபத்து பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.